Nethran அவர்களோட பொருட்களை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல சீரியல் ஆக்டர் nethran அவர்கள் கல்லீரல் புற்றுநோய் காரணமாக சமீபத்தில் இறந்து போயிருந்தார். கிட்டத்தட்ட 6 மாத காலம் அவரை ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ட்ரீட்மெண்ட் கை கொடுக்காம அவர் தவறி போயிருந்தார். அவர் இறந்ததுக்கப்புறம் சின்னத்திரை பிரபலங்களும் சரி, அவரோட ரசிகர்களும் சரி, தொடர்ந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டோலன்ஸ் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. nethran அவர்கள் இறந்ததுக்கப்புறம் தொடர்ந்து அவரை பற்றின ஏராளமான செய்திகள் வந்துட்டு இருக்கு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்றாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில சமீபத்தில் தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, nethran அவர்களோட பொருட்களை என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பொதுவாகவே இந்துக்கள் சைடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட துணிமணிகளை எரிச்சிருவாங்க, அப்படின்லாம் ஆற்றுல போட்டுருவாங்க. அண்ட் nethran அவர்களோட பொருட்களை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுத்தலை. இதற்கு பதிலாக ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை தான் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, nethran அவர்கள் ஒரு சீரியல் ஆக்டர் இல்லையா, அவர் நல்லபடியாகவே சம்பாரிச்சிருக்காரு. அந்த காரணத்தினால அவர் வாங்கியிருக்க துணிமணிகளாக இருக்கட்டும், அவரோட பொருட்களாக இருக்கட்டும், எதுவுமே சீப்பான பொருட்களே கிடையாது. எல்லாமே பயங்கர காஸ்ட்லியான பொருட்கள் தான். ஒரு துணி எடுத்திருந்தாருன்னு அப்படின்னா கூட சட்டை மட்டுமே கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஸோ அவரோட பொருட்கள் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்க பொருட்கள். அதை தூக்கி எறிஞ்சா கண்டிப்பாக வீணாக தான் போகும். அதுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதுதான் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணியிருக்காங்க. nethran அவர்கள் யூஸ் பண்ணியிருந்த சட்டையாக இருக்கட்டும், வேஷ்டிகளாக இருக்கட்டும், ஃபேண்ட்டுகளாக இருக்கட்டும், இப்படி அவர் ரூமில் அவரோட பொருட்கள் அத்தனையுமே அனாதை ஆசிரமங்கள் இருக்கும் இல்லையா, அங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் nethran அவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் முடிவு எடுத்திருக்காங்க. அண்ட் அவர் இருக்கும்போது நிறைய பேத்துக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிருக்காரு. அதை அவர் பண்ணிட்டும் இருந்தார். இப்போ அவர் இல்லாத போதுமே அவரோட துணிமணி இந்த மாதிரி போகுது அப்படிங்கும் போது கண்டிப்பாக அவரோட ஆத்மா சாந்தி அடையும், அவர் இதை நினச்சி சந்தோஷம் தான் படுவார் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நியூஸ் தான் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அண்ட் இதே மாதிரி நிறைய பேர் பண்ணாங்க அப்படின்னா இல்லாதவங்களுக்கு நல்ல பொருட்கள் போய் சேரும். நமக்கு வேண்டாம்னு நினைக்கிறது சிலருக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதை தான் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ நடிச்சு வந்துட்டு இருக்க படம் தான் கூலி. இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னை, விசாகப்பட்டினம் இது 2 இடங்கள்ல போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா? இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஜெய்ப்பூருக்கு ஷிஃப்ட் ஆகியிருக்கு. ஆமீர் கான் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்துச்சு. ஸோ அந்த படத்தில் அவர் நடிக்கிறது 100% உறுதியாகியிருக்கு. அவர் கூட தான் ரஜினிகாந்த் சார் ஜெய்ப்பூரில் ஷூட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்க படம். கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நாகார்ஜுனா சார் இருக்காரு, அமீர் கான் இருக்காரு, ஏகப்பட்ட முக்கிய பிரபலங்கள் இருக்காங்க. இந்த படம் தமிழ் சினிமாவோட 100 crores படத்தில் ஃபர்ஸ்ட் படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி கங்குவா படத்தை எல்லாருமே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் கங்குவா படம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் போகலை. அடுத்து தமிழ் சினிமாவில் 1000 கோடி அப்படின்னா தளபதி அவர்களோட 69வது படம், அப்படி இல்லைன்னா இந்த கூலி படம், இந்த 2 படத்தில் ஏதாவது ஒரு படம் தான் 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தலைவரோட கூலி படம் 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.